ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று மனம் என்றால் என்ன அப்படின்ற தலைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு அற்புதமான தலைப்பு. ஏன் அப்படின்னாக்கா, mind பவர், மனம், mind அப்படின்னு சொல்லி வகுப்பு எடுத்து சிறப்பு பயிற்சிகள்லாம் கொடுத்து மனதை வசப்படுத்தக்கூடிய கலை அப்படின்லாம் சொல்லி நிறைய பிஸ்னஸாகவே இது நடந்துக்கிட்டு இருக்கிற சூழலை நம்ம பார்க்குறோம். ரொம்ப எளிமையாக அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் பாமரருக்கும் புரிகின்ற அளவில் மனம்னா என்னன்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ பார்ப்போம் அவருடைய தத்துவ நிலை விளக்கத்தை, மனம்னா என்னன்னு எளிமையாக பார்ப்போம். இந்த கேள்வியை கேட்டோம்னாக்கா பெரும்பாலும் நபர்கள் வந்து இதை டச் பண்ணவே தெரியாது. எப்படி அதை சொல்கிறது அப்படின்னு வடிவேலு சொல்கிற மாதிரி தான் இழுபறியாக செல்லக்கூடிய ஒரு விஷயம் விளக்கம் அப்படின்ட்டு தட்டி விட்டு செல்லுகின்ற மனிதர்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் இவர் ரொம்ப எளிமையாக சொல்கிறார். மனம் அப்படின்னாக்கா முதல்ல அது எங்கே இருக்குது அப்படின்னு, உனக்கு மனசாட்சி இருக்குதாடா அப்படின்னாக்கா நெஞ்சு பகுதியில் கையை வச்சு மன மனசாட்சி தொட்டு சொல்லு அப்படின்றோம் இல்லையா? இப்போ உடம்பு முழுவதும் எண்ண ஓட்டங்கள் இருக்குது, உணர்வு உணர்ச்சிகள் இருக்குது, உயிரோட்டங்கள் இருக்குது, பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தாலும் மனம் அப்படின்னு சொல்லும் போது நெஞ்சு பகுதியை தொட்டு பேசுகின்ற மன மனசார சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த கை அங்கே போயிடுது. சரி, அப்போ என்ன அப்படின்னாக்கா முதல்ல மனம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா மனிதன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிட்டாதான் அதுக்கு விளக்க முடியும். ஏன்னாக்கா மனிதனுக்குள்ளே இருக்குது, மனித உடம்புக்குள்ளே இருக்குது, எங்கே இருக்குதுன்னு அப்புறமா கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ மனிதன் அப்படின்னா என்னன்னாக்கா மனிதன் என்றால் தான் மனம், மனம் என்றால் தான் மனிதன் அப்படின்றத தான் இவர் விளக்கமாக சொல்கிறார். அப்போ இந்த உடலை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அந்த உடல் தான் மனிதனா, மனிதன் தான் மனம் சொல்றதுனால அப்போ இந்த உடல் தான் மனமா அப்படின்ட்டு நம்ம கேட்டோம்னாக்கா உடலானது மனிதனாகத்தான் இருக்கிறது, அதில் ஐயமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லிடுறார். அப்படி சொல்லிட்டு தப்பிச்சு போலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு, உடம்புல இருந்து உயிர் போயிடுச்சுன்னா அந்த உடலுக்கு வேறு பெயர் வச்சிடுறாங்களே அப்படின்னு ஒரு விளக்கத்தை அவர் கொடுக்குறார். அப்போது உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் இந்த விஜயகுமார்னு சொல்கிற இந்த உடம்புக்கு பேர் விஜயகுமார்னு சொல்கிறது உடம்புலேருந்து உயிர் போயிடுச்சுன்னா பிணோன்னிடுறாங்க. புரியுதா? அப்போ அப்போது உடம்புல மனம் இருக்குதா, மனம்தான் உடலாக இருக்குதா, மனிதனாக இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த உடலை மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புக்கொள்ள முடியாது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல தீர்க்கமாக அவர் பதிவு செய்திடுறார் வேதமணி வேதாத்ரி மகரிஷி. உடலும் உயிரும் சேர்ந்து இயங்கும் போதுதான் மனம் அப்படின்ற ஒன்று விளக்கமாக இயக்கமாக நடைபெற்று வருகிறது அப்படின்ற அந்த சத்தியத்தை முதல்ல அவர் எடுத்து சொல்லிடுறார். அந்த நிலையிலே இந்த மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லு எதுக்கு பொருந்துது அப்படின்னாக்கா, உடல் உயிர் ரெண்டும் சேர்ந்த ஒரு அமைப்பு நிலைக்கு மனம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதைத்தான் குணம் அப்படின்னும், ஆங்கிலத்தில் பர்சனாலிட்டி அப்படின்னும், மனிதத்தன்மை, மனிதன், மனிதாபிமானம் இப்படின்னு சொல்கிற சில சூட்சும நிலைகளெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போது இதில் மனம்னா என்ன? உயிரின் படற்கை நிலை தான் மனம். உயிர் எங்கே இருக்குது? உடம்புல இருக்குது. இவ்வளோ தத்துவங்களே அவர் சொல்லிட்டு உடம்பு மட்டும் மனமா அப்படின்னா இல்லை, அது உள்ளே இருக்கிற உயிர் சேர்ந்த சேர்க்கைக்குத்தான் மனம் சொல்கிறோம். அந்த உயிரினுடைய படற்கை நிலையாகவும் இருப்பதைத்தான் நம்ம மனம் சொல்கிறோம். இன்னும் சில சூட்சுமமான மனதை பற்றிய விளக்க நிலைகளை அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.